ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே குளிர் முடிஞ்சு சம்மர் தொடங்குறதால ரோசஸ் எல்லாம் பூக்க தொடங்கிட்டுது. அதால் நான் எல்லாருக்கும் ஒரு குட்டி வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. என் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறவ கொஞ்சம் வீடியோ மிஸ் பண்ணுறீங்கன்னு தான் சொல்லுவேன். ஏனெண்டா சம்மர் டைமில் நாங்கள் வெளியில் போகிறது கூட போகிற இடங்களை வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். இப்போ லாக்டவுனால் நாங்கள் வெளியில் போக இயலாது. போகக்கூடிய சூழ்நிலை வந்தால் நான் கட்டாயம் எடுத்து போடுவேன், பார்க்கலாம். இன்றைக்கு ஒரு ரெசிபி தான். இது வந்து ஸ்ரீலங்காவில் தேன்குழல்ன்னு சொல்கிறது. எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஸ்வீட். இது இந்தியாவில் ஜாங்கிரி என்று சொல்லுவினோம். அதைத்தான் நான் செய்திருந்தேன். அதை எப்படி செய்து நான்ன்றதை பார்ப்போம். இதில் வந்து ஒரு கப் உளுந்தெடுத்து ஊற வச்சு கழுவி அரைக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இதை நல்லா அடிச்செடுக்க வேணும். தண்ணி நிறைய விடக்கூடாது. நாங்கள் வடைக்கு அடிக்கிற மாதிரி அடிக்கக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு அடிக்க வேணும், அவ்வளோதான். அரைச்செடுத்துட்டு கலரிங் சேர்த்து கலக்க வேணும். இது நான் ஒரேஞ்ச் கலர் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்ண்டா ரெட் கலரும் கலந்து எடுக்கலாம். ஓகே, இது இப்போ நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இதுக்குள்ளே ஒன்றும் போட தேவையில்லை. இப்போ இனி சீனி பானி காய்ச்சி எடுக்க வேணும். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு சின்ன கப்பால் 2 கப் சீனி எடுக்க வேணும். அந்த 2 கப் சீனிக்கு அதே கப்பால் 1 கப் தண்ணி விட்டால் காணும். இதை நாங்கள் அடுப்பில் மெல்லிய சூட்டில் வச்சு இதை காய்ச்சி எடுக்க வேணும். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் காணும், அது ரெடி ஆகிடும். இப்படி அந்த பபிள்ஸ் வர மாதிரி வந்தால் ஓகே, அது சரியான பதம். அது அதுக்குள்ளே ஏலக்காய் வாசம் விரும்புகிறவ ஒரு 4-5 ஏலக்காயை நசிச்சிட்டு அதுக்குள்ளே வாசத்துக்கு போடுறது. மற்றது தேசிப்புளி ஒரு 3-4 துளி விட வேணும். என்னத்துக்காகண்டா அந்த பாகு சீனிப்பாகு வந்து நேரம் செல்ல அது வந்து கட்டி உறையக்கூடாதுன்றதுக்காக. இப்போ இனி அந்த கலந்து வச்சிருக்கிற மா எடுத்து ஒரு ஐசிங் பேக்கில் விட்டு அல்லது ஒரு ஏதாவது ஒரு பொலித்தீன் பேக்கில் விட்டு அதை அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு அடுப்பை குறைச்சி விட்டுட்டு அதுக்குள்ளே இப்படி வட்டம் வட்டமாக புழிஞ்சு அதை பொரிச்செடுத்து அந்த சீனி பாகுக்குள்ளே போடுறது தான். சீனி பாகுக்குள்ளே போட்டுட்டு உடனே நாங்கள் வெளியில் எடுக்கலாம். அது உடனே அதுக்குள்ளே ஊறிடும். இப்போ இந்த தேன்குழல் பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குது. இனிப்பு சாப்பாடு விருப்பமானவைக்கு உண்மையில் பிடிக்கும் இது. அப்படி விரும்புகிறவ நீங்கள் வீட்டில் செய்து பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. இனிமொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. பாய் பாய்.